ஒரு மன்னர் தனது படை வீரர்களோட காட்டுக்கு வேட்டையாட போனாரு. வீரர்களே, புலி நம்ம கண்ணுக்கு தென்பட்ட உடனே அம்புகளை வீசி கொன்றாதீங்க, அதை உயிரோட பிடிக்கணும். உத்தரவு மகாராஜா. இப்படி சொல்லிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போனாங்க. அப்ப திடீர்னு ஒரு புலியோட உரும்பல் சத்தம் கேட்டுச்சு. மன்னா, புலி உரும்பல் சத்தம் கேக்குது, உத்தரவு கொடுங்க, உடனே நாங்க சாகடிச்சிடுறோம். புலியை உயிரோட பிடிக்கணும், வலைய தயாரா வச்சுக்கோங்க. புதர்ல இருந்து திடீர்னு புலி பாஞ்சு வந்துச்சு. அப்ப படை வீரர்கள்லாம் பதறி போய் ஓடிட்டாங்க.
உனக்கு பாதுகாப்பா வந்த எல்லா படை வீரர்களும் ஓடி போயிட்டாங்களா? <laughs> மிச்சம் இருக்கிற உன்னை இப்பவே கொன்னு சாப்பிட போறேன்.
புலியே, அவசரப்படாத, சாவரத்துக்கு நான் பயப்படல. நான் இந்த நாட்டோட மன்னர். உன்னை உயிரோட பிடிச்சு அரண்மனையில் இருக்கிற மிருகவனத்துல கூண்டுல வச்சு வளர்க்க தான் நான் வந்தேன். என்னை நம்பு, உன்னை கொல்றதுக்கு நான் வரல.
ஓ, அப்படியா? என்ன நீ கொல்ல வரல, உயிரோட பிடிச்சு கூண்டுல வளர்க்க தான் வந்திருக்க.
ஆ ஆமா ஆமா, சரியா சொன்ன.
அப்படின்னா நான் ஒன்று கேட்கறேன், அதுக்கு பதில சொல்லு.
அப்படி என்ன கேள்வி கேளு.
உங்க சந்தோஷத்துக்காக எங்களை கூண்டுல அடைச்சி வைக்கிறீங்க, அதே மாதிரி நாங்க உங்களை கூண்டுல அடைச்சி வைக்கட்டுமா?
அது எப்படி முடியும்? மனிதர்கள் இப்படி செய்யறது ஒன்றும் புதுசு இல்லையே.
ஆமா, புதுசு இல்லை. ஆனா நாங்க உங்களை கூண்டுல அடைச்சி வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. பாத்தியா, இதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியல. நீங்க உங்க ஊர்ல இருந்தாதான் சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்க எங்க காட்டுல இருந்தாதான் சந்தோஷமா இருப்போம். இதுக்கு நீ சரின்னு சொன்னா உன்னை உயிரோட விடுறேன். நான் சொன்னது சரியா தப்பான்னு நீயே சொல்லு.
சரிதான், நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான். என்னை மன்னிச்சுக்க புலியே. இனிமே நாங்கள் யாரும் உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கவே மாட்டோம். இப்படி சொன்னதும் புலி மன்னரை விட்டுருச்சு. மன்னரும் அரண்மனைக்கு போயிட்டாரு. புலியும் காட்டுக்குள்ள போயிருச்சு.